தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பதினாறாம் பாடல் திருச்சிற்றம்பலம். தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுபாரும் உய்ய கொடுங்கோப சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடும்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், மனத்தை ஐம்புலன்களின் வழியே செல்ல விடாமல் தடை செய்யுங்கள். கோபத்தை அறவே விட்டுவிடுங்கள். எப்போதும் ஏழைகளுக்கு தானம் கொடுத்து கொண்டு இருங்கள். இருந்தபடியே அசைவற்று பேசாமல் இருங்கள். இவ்வாறு செய்வீர்களானால் ஏழு உலகங்களும் பிழைக்குமாறு கொடிய கோபத்துடன் கூடிய சூரபத்மனுடைய கிரௌஞ்சமலையும் பிளந்து துகள்பட்டு அழியும்படி கூர்மையான வேலினை விடுத்து அருளிய தனிப்பெரும் தலைவராகிய திருமுருகப் பெருமானது திருவருளானது தானாகவே வந்து வெளிப்பட்டு உங்களை ஆட்கொள்ளும் என்று அருணகிரிநாத சுவாமிகள் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.